இப்படி கை கெட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சே. இப்படி வந்து CSK ஃபேன்ஸ்லாம் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆகிப்போச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்சில் CSK டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணோம். எப்படியாவது ராஜஸ்தானை கம்மியான ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடலான்னு பார்த்தா, ஆனால் ராஜஸ்தான் இருபது ஓவர் முடிவில் நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்னு வந்து எடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு தெரியுமா? நிதிஷ் ராணா தாங்க. ஏன்னா மனுஷன் என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு பொழந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. மனுஷன் நொறுக்கி தள்ளி எண்பது ரன்னுக்கு மேலே எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. இவரோட அதிரடியான ஆட்டத்தினால தான் இன்னைக்கு ராஜஸ்தான் நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன்னு வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம், கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு ஆரம்பத்திலே அதிர்ச்சி தர மாதிரி ரச்சின் ரவீந்திரா ஃபஸ்ட் ஓவர்லேயே டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சிவம் துபே இவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாலும் அவங்களும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் ருத்ராஜ் காயக்வாடு மட்டும் நின்று நம்பிக்கை நாயகனாக இருந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்துனாரு. ருதுராஜ் கெய்க்வாட் இருக்கிற வரைக்கும் CSK எப்படியாவது இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சுங்க. ஆனால் அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து கடைசி ஏழு பாலில் இருபத்தி ஆறு ரன் எடுத்தால் வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்தில் ஜடேஜா சிக்ஸ் அடித்து கொஞ்சம் மேட்ச் வந்து க்ளோஸாக கொண்டு வந்தார். கடைசி ஓவரில் இருபது ரன் எடுத்தால் வின்னு அப்படின்ற சுச்சுவேஷனில் நமக்கு ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. ஏன்னா தோனி வேற களத்தில் இருக்காரு, கண்டிப்பாக வந்து ரெண்டு சிக்ஸ் அடித்தா மேட்சை வின் பண்ணிடலாம் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். சந்தீப் சர்மா வேற கடைசி ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் வேற ஒயிட் பாலாக வந்து போட்டார். அடுத்த பால் வந்து தோனி சிக்ஸ் அடிக்க வேண்டிய பால் தாங்க. ஆனால் ஹெட்மேயர் ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஜாமி ஓவர்டன் வந்து என்னதான் சிக்ஸ் அடித்து ட்ரை பண்ணாலும் இந்த மேட்சை சிஎஸ்கேனால வின் பண்ண முடியல. இதனால இந்த மேட்சை ராஜஸ்தான் வந்து ஆறு ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சை ராஜஸ்தான் ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணமே ரெண்டு கேட்ச் தாங்க. ஃபர்ஸ்ட் சிவம் துபே கேட்சை ரியான் பராகு சூப்பராக பிடிச்சாரு. அதுக்கப்புறம் கடைசியில் தோனியோட கேட்சை ஹெட்மேர் பறந்து வந்து பிடிச்சிட்டாருங்க. இந்த ரெண்டு கேட்சை ராஜஸ்தான் பிடிச்சனால தான் இன்னைக்கு மேட்சை ராஜஸ்தான் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனால் CSK வந்து நல்லா ஃபீல்டிங் பண்ணாங்கன்னு பார்த்தா CSK வந்து ஹெட்மேரோட கேட்ச் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ராஜஸ்தான் பாஞ்சு பாஞ்சு போய் கேட்ச் பிடிச்சாங்க. ஆனால் CSK பிளேயர்ஸும் அது மாதிரி ஒரு சூப்பரான ஃபீல்டிங் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்கலாம். ஆனால் என்ன தான் CSK இந்த மேட்சை வந்து தோற்றுருந்தாலும் அவங்கள வந்து பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் இந்த மேட்சை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அதை வந்து பார்க்கும்போதே கொஞ்சம் சந்தோஷமாக தான் வந்திருக்கு. அதனால் இப்போ என்ன தவறுகள் பண்ணாங்களோ அந்த தவறுகள்லாம் வந்து திருத்தி அடுத்த மேட்ச் விளாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேனால் வந்து வின் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.